போ.
மாடு விட்டுறாயப்பா, மாடு இன்னொரு மாடு வரணும்.
போடா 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 போடா, போட்டேன் போட்டேன் போட்டேன். போடா போடா, தள்ளிட்டு போடா. பையா பையா போ, பையா போ, பையா போடா. பையா போ, அப்படியே பையா போடா. அவ்வளோ போகிற மாடு லேசா இடத்துல வை, இந்த மாடு போட்டேன். அப்படியே போரு, பின்னாடி மாடு போற, பின்னாடி மாடு வரட்டும். ரைட்ல வை, ரைட்ல வை, ரைட்ல வை. அப்படியே நீ நிப்பாட்டு, லேசா நிப்பாட்டு. இந்த மாடு போட்டேன், நிப்பாட்டுறா, மாடு போட்டேன். டேய் நிப்பாட்டுறா, மாடு போட்டேன். அதான் விட்றா, மாடு வரலடா அண்ணா. ஆ அப்படி நிப்பாட்டுறா. போடா போடா, வைடா, சென்ட்ரா வைடா. போடா, அந்த மாடு வரட்டும், இந்த மாடை விடு. போடா நீ போடா போடா. போரு போரு, பையா வைடா, பையா போடா. ஏய் அப்படியே போ. ஒரு பையா போடா, பையா போடா, பையா போடா, பையா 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 பையாவே போடா. ஏய் ரெண்டு வண்டி விடு போட்டேன், ரெண்டு வண்டி விடா போட்டேன். நிப்பாட்டுறேன், என்னடா பஸ் ஸ்டாண்ட் ஏற்றி நிப்பாட்டுறா. அங்கே நூறு நிப்பாட்டுறான், அவன் நிப்பாட்டுவான். ஆ விடா போட்டேன். பொறு பொறு பொறு, இந்த மாடு போட்டு, இந்த மாடு விடு, இதையும் விடு, இதையும் விடு போட்டு. ஆ பின்னாடி இரு. ஆ விடு போட்டு. போடா போடா, போ போ, தள்ளுவா தள்ளுவா. பொறு பொறு, மாடு வரட்டும், கிட்ட வரட்டும்.
முன்னாடி போ, முன்னாடி போ, ஆறு தொலைக்கிட்டு போ. ஐயா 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 ஐயா. ஏய் வளைனே, ஏய் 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 வளைக்கணே வளைக்கணே. ஏய் ஏய் வளையா. போரு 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 போ. ஏய் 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 வளைங்க, லாஸ்ட் வளைக்கணே. வளைக்க வளைக்கணே வளைக்கணே. அப்படி போடா. ஐயா பையா பையா. அந்த கங்கில் வை, அந்த கங்கில் வை, அந்த கங்கில் வை. போடுறா போடுறா. போ முன்னாடி மாட்டுக்கு போய் முன்னாடி. அப்படியே அப்படியே சென்ட்ரா விடை. ஏய் அப்படியே. ஏய் ஏய் இந்த பக்கம் வாடா, மாடு வரட்டேன். ஏய் வளைக்கணே. டேய் பையா போடா. நான் வளைக்கணே வளைக்கணே. அவன் முன்னாடி வண்டி வேற வேலை சொன்னேன். போலாம் முன்னாடி வர. நான் நறுக்குன்னு போ, நீ முன்னாடி போ, முன்னாடி போய் திருப்பு. பையா திருப்புற பார்த்து திருப்பிக்க. எங்கடா?
லெஃப்ட்ல விடா, லெஃப்ட் சைடு சென்ட்ரா விடா, சென்ட்ரா விடா. ஏத்தி நிப்பாட்டுறா, கொடி வந்துருச்சு சோல. கொடியில கொடி போ, கொடி போ, சல்லு போ, கொடி போ. பையா பையா போ, பையா போ, மாடு வரணும். பையா போடா. எங்கன்றா அது? திருப்புடா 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 திருப்புடா, நறுக்குன்னு திருப்புடா, நீ திருப்புடா திருப்புடா, சும்மா இல்லை அங்கேயே திருப்பு போறான்டா. திருப்புடா திருப்புடா. எது ரெண்டு மட்டும் பார்த்துக்க. வீடு போட்டேன் வீடு போட்டேன். பையா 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 போட்டேன் போட்டேன். பையா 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 அப்படியே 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 வளைக்கிறா வளைக்கிறா விடா. பையா பையா போடா பையா போடா விடுறா. ஏய் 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 வளைடா வளைடா வளை. ஐயோ போன் வந்துருச்சு. ஏய் சை போடா போடா போடா. நீ அப்படியே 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 சென்டர் அப்படியே வைடா அப்படியே வைடா. ஐயா வைடா. போடா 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 போடா. பையா ஓ போன் வந்து கொல்ல போறான் டேய். பையா வைடா. அப்படியே அப்படியே லேசா எங்கேயாச்சும் ஒரு பாதை பார்த்து ஏற்று நிப்பாட்டு, பின்னாடி மாடு எடுத்து போவோம்.
Bike race. சொல்ற மாடு வரலடா இன்னும். விடு போட்டு விடு போட்டு விடு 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 போடா போடா போடா. கடாவை போறாடா நீ. ஏய் போகணும், வீடியோ கட் ஆகாதுல. பையா போடா. இல்லை வீடியோ கட் ஆகாதுல. வீடியோ கட்ட எடுத்ததுமா போயிறேன். பின்னாடி அங்கே விழுந்து வருதாடா. போடா, அந்த மாடை எடுத்து போக முடியாதுடாமா. போடா நறுக்குன்னு போடா, முன்னாடி மாட்டுக்கு விட்றா போட்டேன். அந்த கம்பில போட எப்படியா வேலைக்குறா வேலைக்குறா. வேலைக்கு வேலைக்கு வேலைனே வேலைனே. ஏய் போட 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 நறுக்கு போடா முன்னாடி. ஏய் ஏய் தள்ளுப்பா விக்கி. ஏய் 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 சுண்டையா தள்ளுங்க புண்டையா. ஏய் சென்ட்ரா வீடா சென்ட்ரா வீடா போட்டேன். ஏய் ஏய் பக்கா போட எங்கடாச்சும் போட எல்லையை முடிக்க போறாடா. போடா அவரா. ஏய் சுண்டியா. ஏய் புண்டா மக்கா தள்ளுங்கடா. ஏய் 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 தவுசிருக்கு தேவடா மடா புறா போட்டேன். வாடா. ஏய் புண்டையா பையா விடா. போ போ அப்படி முன்னாடி விடா, முன்னாடி. அப்படியே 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 வைடா. பையா வைடா பையா வைடா. பையா போ பையா போ.
போடா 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 போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா. பையா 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 போடா. பையா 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 போ, பையா போடா, மாடு ஓட்ட. நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு. போடா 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 போடா. போடு போட்டு. அப்படியே திரும்பி.